ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஃப்ரைடே. என்னோடய மார்னிங் பார்த்தீங்கன்னா 4:30க்கு ஸ்டார்ட் ஆச்சு. இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காக எழுந்துக்கணுன்றதுக்காக 4:30க்கெலாம் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நிலவாசலை க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். Weekly once Friday or Tuesday டேவை இதை மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப பாசிட்டிவ் வைபாகவும் இருக்குது. என்னோடய வாய்ஸ் வீடியோஸில் வந்து அந்தளவுக்கு கிளியராக இருக்கான்னு தெரியல. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் வீடியோஸ்க்கு வாய்ஸ் கொடுக்கறதால வாய்ஸ் ரொம்பவே சேஞ்சாக தெரியுது. என்னோடய வாய்ஸ் ஓரளவுக்கு கிளியராக கேட்குதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் பார்த்தீங்கன்னா சீரக தண்ணி சூடாக வச்சு குடித்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ இருந்தது, அதை டீ போட்டு குடித்தேன். ரெகுலராக இது மாதிரி டீலாம் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு டெய்லி மார்னிங் என்ன குடிக்கணும்னு தோணுதோ அது மாதிரி எடுத்துப்பேன். காஃபினா காஃபி எடுத்துப்பேன். இல்லை இது மாதிரி சீரக தண்ணி செம்பருத்தி பூ கிடச்சுன்னா செம்பருத்தி டீ குடிப்பேன். இல்லைனா நார்மல் ஹாட் வாட்டர் தான் குடிப்பேன். ஒரு டைம் பாலும் எடுத்துப்பேன். இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ மார்னிங்கே எல்லா ஒர்க்கும் பர்ஃபெக்டாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நான் ஸ்கூலுக்கு இந்த honey color saree தான் வியர் பண்ணிட்டு போனேன். இந்த saree பார்த்தீங்கன்னா டூ சைட் பார்டர் இருக்கும். ஒரு சைட் plain border, இன்னொரு சைடில் வந்து பார்டரில் வந்து டெரக்கோட்டா பொம்மை போட்டிருக்கோம். Saree பார்த்தீங்கன்னா டிஷ்யூ saree மாடல்லையும் இருக்கும். வெயிட்லெஸ், பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும். அதுக்குடைய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நானே ஸ்டிச் பண்ணது. கொரோனா டைமில் நானே ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் அது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இருக்க வீடியோஸ்லாம் பாருங்கள். எது மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.